வாழ்க வளமுடன். தண்டுவட சுத்தி என்பது குண்டலினி யோகம் செய்து வரும் எல்லோருக்குமே மிகவும் பயன் தரக்கூடிய அற்புத பயிற்சியாகும். ஒரு மலைப்பாதையில் தடையாக இருக்கின்ற பாறைகளை அகற்றிவிடுவது போல நம்முடைய யோகப் பாதையில் தடைகளை அகற்றிட தண்டுவட சுத்தி பயன்படும். சித்தர்களின் மகத்தான பரிசு என்றும் சொல்லலாம். மூலாதாரத்தில் இருக்கின்ற குண்டலினி சக்தியை இரண்டு வகையாக ஆக்கினை சக்கரத்திற்கு கொண்டு வரலாம். இந்த இரண்டு வகையிலும் குருவின் உதவி மிக அவசியமாகும். ஒவ்வொரு ஆதார சக்கரமாக உயர்த்துவது ஒரு வகை ஆகும்.
இதற்கு தவசாதகரே தானாக முயன்று குண்டலினி சக்தியை மேல் நோக்கி ஆக்கினை சக்கரத்திற்கு உயர்த்திட வேண்டும். இன்னொரு வகை குருவின் தொட்டுத்தரும் தீட்சையால் அவரே நேரடியாக ஆக்கினை சக்கரத்திற்கு உயர்த்தித் தருவார். முதல் வகை முயற்சியும் காலமும் தேவைப்படும். இரண்டாவது வகை உடனடியாக நிகழ்ந்துவிடும். 7 நாட்கள் ஆக்கினை தியானம் முடித்து உடனடியாக சாந்தி தியானம் தீட்சையாக கிடைக்கும். எங்கிருந்து குண்டலினி சக்தி வந்ததோ அதே இடத்திற்கு மீண்டும் செல்ல வைப்பதே சாந்தி தியானமாகும். இது முக்கியமானதாகும்.
இங்கே குண்டலினி சக்தியானது எத்தடையும் இன்றி ஆக்கினை சக்கரத்திற்கு மேலே வருவது போலவே மூலாதார சக்கரத்திற்கு இறங்கவும் வேண்டும். இதற்கு துணையாகவே தண்டுவட சுத்தி எனும் பயிற்சி அவசியமாகிறது. சரி, இந்த பயிற்சியை யார் வேண்டுமானாலும் செய்யலாமா? யோகத்தில் பயணிக்கின்ற யோக சாதகர்கள் மட்டுமே செய்யலாம். மற்றவர்களுக்கு தேவையில்லை. இதை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாமா? அமைதியாக ஒரு விரிப்பு அல்லது பாயில் சுகாசனம் நிலையில் உட்காரலாம். வஜ்ராசனம் மிக சிறப்பானது. ஆனால் வஜ்ராசனம் செய்வது கடினம்.
குண்டலினி சக்தி ஆற்றல் நம்முடைய தண்டுவடம் வழியாகவேதான் ஆக்கினை சக்கரத்திற்கும் மூலாதார சக்கரத்திற்கும் உயர்ந்து இறங்குகிறது. இந்த தண்டுவடம் வஜ்ராசன நிலையில் நேராக இருக்கும் என்பது சிறப்பாகும். சுகாசனம் செய்தால் நாம் முதுகை வளைக்காமல் நேராக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். இப்பொழுது இதன் பயன் என்ன என்று ஓரளவு யூகித்து இருக்கலாம். ஆம், தண்டுவட சுத்தி மூலாதாரம் ஆக்கினை இதற்கு இடையிலான தடைகளை சரி செய்து உடனடியாக குண்டலினி சக்தியை ஆக்கினை மூலாதாரம் உயர்த்திட கீழே இறக்கிட உதவுகிறது.
இதை எப்படி செய்ய வேண்டும்? கைகளை இணைத்து விரல்களை கோர்த்து கொண்டு தவம் செய்வது போல அமர வேண்டும். கண்கள் மூடி மூச்சை இழுக்க வேண்டும். அப்படி மூச்சை இழுக்கும் பொழுது மூலாதாரத்தில் நினைவைச் செலுத்தி ஆக்கினை சக்கரம் வரை உயர்த்தி கொண்டு வர வேண்டும். அடுத்து மூச்சை விட வேண்டும். அப்படி மூச்சை விடும்பொழுது ஆக்கினை சக்கரத்தில் நினைவைச் செலுத்தி மூலாதார சக்கரம் வரை கீழே கொண்டு வர வேண்டும். இதுபோல 5 நிமிடங்கள் செய்து வர வேண்டும். நினைவு சிதறாமல் மனமும் உடலும் ஒன்றி செய்ய வேண்டியது அவசியமாகும்.
தண்டுவட சுத்தி என்ற பயிற்சியை புரிந்து கொள்வதும் உடனடியாக செய்வதும் கடினமே. ஏனென்றால் இதில் நாம் வழக்கமாக இயல்பாக மூச்சு வாங்கிவிடும் செயலை கொஞ்சம் மாறுதலாக செய்கிறோம் என்பதுதான் உண்மை. குருவின் துணையோடும் ஆசிரியரின் வழிகாட்டுதலோடும் சிறப்பாக பழகி செய்துவிடலாம். இந்த தண்டுவட சுத்தி செய்தால்தான் சாந்தி தியானம் முழுமையான பலன் தரும் என்பது உறுதியானது. தண்டுவட சுத்தி நான் செய்வதே இல்லை என்று ஒருவர் பெருமையாக சொல்கிறார் என்றால் அவர் குண்டலினி தவமே சரியாக செய்யவில்லை என்று சொல்ல முடியும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.